Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து இன்னைக்கு ஜிஆர்டியில் போய் என்ன வாங்கினேன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி வந்து இது வந்து வாங்குறதுக்கு எனக்கு அமௌண்ட்டு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா, நான் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா, மணி சேவிங்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்ல, அதில் கூட உங்களுக்கு நான் அமௌண்ட்டு காட்டியிருப்பேன். அந்த அமௌண்ட்டு கொண்டு போய் தான் வந்து, ஏன்னா அது அமௌண்ட்டாகவே நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து லாபம் கிடையாது, அது வந்து தங்கமாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த காசை கொண்டு போயிட்டு வந்து நான் வந்து ஒரு பொருள் வந்து கோல்டு வாங்கியிருக்கேன். அது என்ன பொருள் அப்படின்றத இதில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து உங்ககிட்ட வந்து சொல்லியே ஆகணும், எல்லாருமே வந்து மணி சேவிங்ஸ் பண்ணுங்க. நான் வாங்கி உங்களுக்கு வீடியோ காமிச்சா அது வந்து பத்தாது, நீங்க வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்க அப்படின்னா தான் எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். மணி சேவிங்ஸ் வீடியோலாம் எதுக்காக நான் வந்து போஸ்ட் பண்றேன் அப்படின்னா, அதாவது இந்த ஆர்வத்தினால வந்து யாராவது ஒருத்தராவது வந்து மணி சேவிங்ஸ் பண்ணுவாங்க, கோல்டு வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக தான். இப்போ நம்ம கோல்டு வாங்கி வச்சுட்டோம் இல்லை வெள்ளி வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னாலுமே அதுவுமே வந்து ஒரு சேவிங்ஸ் தான், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வந்து அது சேர்ந்துரும். அந்த மாதிரி வந்து இப்போ காலகட்டத்துலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேவிங்ஸ் வந்து ரொம்பவே வந்து இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமாவே இருக்கு. ஏன் இது முக்கியமா நான் சொல்றேன் அப்படின்னா, கோல்டு ரேட் வந்து அதிகமாக போயிட்டே இருக்குது. அதனால வந்து டிசம்பருக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் வந்து பதினொன்று பன்னெண்டு தொட்டுடும் அப்படின்றத சொல்லிட்டே இருக்காங்க. கண்டிப்பா வந்து ஜுவல் ஷாப்ல கூட இந்த ஒரு வார்த்தையை தான் யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அதனால கண்டிப்பா உங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து சேவிங்ஸ் பண்ணுங்க, அதை வந்து கோல்டா மாத்தி வைங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம கோல்டா கொஞ்சமாவது வாங்கி வச்சோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க. வர சேலரியில வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் அப்படி எடுத்து வைங்க. அந்த எடுத்து வைக்கிற அமௌண்ட்டை வந்து ஒரு காயினா வாங்கலாம், இல்லை வந்து வேஸ்டேஜ் எது கம்மியா இருக்கோ அந்த மாதிரி வந்து ஒரு பொருள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து எதுலையாவது ஒண்ணுத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் வந்து இப்போ வந்து ஒரு சில பிள்ளை ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பெரிய பிள்ளைங்க இருப்பாங்க. இப்போ காலேஜுக்கு போகிற மாதிரி பிள்ளைங்கெல்லாம் இருப்பாங்க, டுவெல்த்து முடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து காலேஜ் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த டைம்ல கூட அந்த அமௌண்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்ம சேர்த்து வச்சிருந்தோம், ஒரு கொஞ்சம் தங்கம் சேர்த்து வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த தங்கத்தை கொண்டு போய் நம்ம சேஞ்ச் பண்ணவோ இல்லை அடகு வச்சு கூட அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கோ இல்லை வந்து அவங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்குமே ஃபியூச்சர்ல வந்து யாருக்கிட்டையுமே வந்து எதுக்காகவும் போய் நிற்க வேண்டிய நிலைமை வந்து நமக்கு வரவே வராது. நம்ம கிட்ட கொஞ்சம் பணம் இருந்துச்சுன்னா போதும், நம்ம யாருக்கிட்டையும் போய் கையேந்திர நிலைமை நமக்கு வராது. அதனாலதான் நான் முக்கியமா என்னுடைய வீடியோஸ்ல வந்து கம்பல்சரி வந்து மணி சேவிங்ஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
ஏதாவது உங்களுக்கு முடிஞ்ச வேலைகள் ஏதாவது ஒரு வேலைகளை பண்ணுங்க. அது நீங்க வீட்டில் குழந்தை வச்சிருந்தாலுமே பரவாயில்ல, பார்ட் டைம் ஜாப்பு கூட எவ்வளவோ ஜாப்பு இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜாப் வந்து சூஸ் பண்ணுங்க. இல்லை டைலரிங் ஒர்க் வந்து இப்போல்லாம் வந்து அது ரொம்பவே ட்ரெண்டிங்காக போகுது. ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதுலேயும் நல்ல இன்கம் எடுக்கிறாங்க. குக்கிங் பண்ணி கொடுக்கறதுல கூட இன்கம் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி வேலைகளெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன வருமோ அதை சூஸ் பண்ணி வேலை பண்ணி அந்த இன்கம்மை வந்து எடுத்து வச்சு நீங்கள் வந்து தங்கமாவது இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுது ஏதோ ஒன்று ஆர்டி போடுறதோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்டி போடுறதோ இல்லை வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறதோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணி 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 அது அந்த காசை வந்து தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து ரொம்பவே நல்ல பெனிஃபிட் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா யார்கிட்டயும் போய் நிற்க வேண்டிய நிலைமை வராது. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்மார்ட்டாகவே வந்து ஃபீஸ் கட்டிடுறதோ எல்லா வேலையும் நம்ம பண்ணிடலாம். இதை தான் நான் அடிக்கடிக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் மெமரைஸ் பண்ணிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்து எல்லாருமே சேவிங்ஸ் பண்ணுங்க. சேவிங்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வாங்க, நான் என்ன வாங்கியிருக்கேன், நான் என்ன பொருள் வந்து இதுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் கொடுத்துருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு பொருள் வந்து இங்கே ஷோ பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த ரெண்டு பொருளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு பொருள் மட்டும்தான் காமிக்க போகிறேன். இந்த பொருள் வந்து இது என்னது அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க, இதோடைய பில் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். இது என் நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா நம்மளுடைய சேவிங்ஸ்லேருந்து வாங்குறதே ஒரு சந்தோஷம் தாங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்டியல் சேவிங்ஸ்லேருந்து வாங்கின இது வந்து பன்னீர் சொம்புன்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர் வந்து தாலியில வந்து கோத்து போட்டிருக்கீங்களா பார்த்துருக்கீங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் வந்து இந்த த பன்னீர் சொம்பு தான் அங்கே வாங்கினேன். தாலியில வந்து இது கோத்து போடுற உருக்கல்ல ஒன்று தான் இது. ரொம்பவே அழகா இருக்குங்க. இந்த மாதிரி வந்து உருக்கள் எல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம தாலியில போடும் பொழுது ரொம்பவே அழகா இருக்கும். இது இந்த மாதிரி இப்போ உருக்களுமே வந்து நம்ம தாலியில போடுறது அவ்வளோ நல்லது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னீர் சொம்பு. இதுடைய கிராம் எவ்வளோ, இது நான் எவ்வளோ ரேட்டுக்கு நான் வாங்கியிருந்தேன் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்பவே வந்து இதோட டிசைன்ஸ்லாம் வந்து ரொம்ப அருமையாக கொடுத்துருந்தாங்க. இதுவுமே வந்து நைன் ஒன் சிக்ஸ் ஆல்மார்க் உள்ள ஒரு இதுதான். ஜிஆர்டி பொறுத்த வரையுமே வந்து கோல்டு வந்து எப்பொழுதுமே வந்து பியூரிட்டி நல்லா இருக்கும். இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக ஜிஆர்டியில் கண்டிப்பாக வாங்குவேன். ஆடி ஆச்சரியம் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இதுக்கு எந்த விதமான கிஃப்ட்டுமே எனக்கு கொடுக்கல. அதுக்கு பதில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகா இருக்கு பார்த்தீங்களா இந்த பன்னீர் சொம்பு. தாலியில கோத்து போட்டோம் அப்படின்னா அவ்வளவும் நல்லது. அந்த மாதிரி தான் இன்னைக்கு இந்த பொருள் தான் வந்து நான் வந்து ஜிஆர்டியில இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன்.
இப்போ வாங்க இதோடைய பில் டீட்டெயில்ஸ் பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி வந்து எஸ்டிமேட் பில்லில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டிடுறேன். பில்லில் அவ்வளோவா வந்து நமக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால் நான் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த எஸ்டிமேட் வந்து நம்ம கையில் கொடுக்க மாட்டாங்க இல்லையா, அதனால. இதுக்கு வந்து வேஸ்டேஜ் எவ்வளோ போட்டிருந்தாங்க அப்படின்னா இருபத்தி இருபத்தி ஒன்று போட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து வேஸ்டேஜ் ரொம்பவே ஹை லெவலில் இருந்தது, இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே வந்து இருபத்தி ஒரு புள்ளி ரெண்டு அவ்வளோ பர்சன்டேஜில் வந்து இந்த வேஸ்டேஜ் இந்த பன்னீர் சொம்புக்கு இருந்தது. அதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, Gift இல்லை மேடம், அதுக்காக வந்து டிஸ்கவுண்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டிஸ்கவுண்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு பர்சன்டேஜ் வந்து போட்டிருந்தாங்க. நமக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வந்து பதினாறு பர்சன்டேஜ் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து மேனேஜர் கிட்ட பேசுனதுக்கு அப்புறமா பதினேழுல இருந்து பதினாறு பர்சன்டேஜாக மாற்றினாங்க. அதுக்கு அடுத்தது வந்து இன்னமும் வந்து ரேட்டு வந்து குறைச்சி கொடுக்க சொல்லியிருந்தோம். ஏன்னா பர்சன்டேஜ் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ஆடி ஆச்சரியம் அந்த கிஃப்டெல்லாம் எங்களுக்கு இல்லை இல்லையா, அதனால வந்து நீங்கள் இது குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்ததுனால இன்னைக்கு கோல்ட் ரேட் வந்து ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய் இருந்தது. நான் என்னைக்கு வாங்கினேன் அப்படின்னா இருபதாம் தேதி தான் வாங்கினேன். இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இது ஆகஸ்ட் இருபதாம் தேதி தான். அதாவது இன்னைக்கு நான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு வரும். இருபதாம் தேதி வாங்கினேன். டோட்டலாக வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா அமௌண்ட்டு அவங்க வந்து கம்மி பண்ணி பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு ரூபாய் போட்டிருந்தாங்க. அதுலேருந்து இன்னும் பேசி வந்து பார்கிங் வந்து பண்ணுறது வந்து நமக்கு வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு பெஸ்டேஜ் ப்ராப்ளமாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக பார்கிங் பண்ணி வாங்குங்க. ஏன்னா இதுவுமே வந்து ஹை லெவல் வேஸ்டேஜ் தான் போட்டிருக்காங்க. அதனால எனக்கு இந்த பன்னீர் சொம்பு ரொம்ப நாளாக வாங்கணுன்ற ஆசையில தான் நான் வந்து இவ்வளோ வேஸ்டேஜ் கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். டோட்டலாக வந்து எனக்கு எவ்வளோ பில் அமௌண்ட்டு இருந்துச்சு அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து இந்த பன்னீர் சொம்பு அந்த உருக்கள் வந்து நான் வாங்கிட்டேன். நான் பில்லில் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஏன்னா வந்து இங்கேயே போட்டிருப்பாங்க பாருங்க, எத்தனை கிராம் வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஒன்று புள்ளி நூற்றி நாற்பத்தி ஒரு மில்லி, அதாவது வந்து ஒரு கிராமுக்கு வந்து நூற்றி நாற்பத்தி ஒரு மில்லி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தான் இந்த பன்னீர் சொம்பு நான் வாங்கியிருக்கேன். இந்த உருக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு பதினாறு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. இதுக்கு VA வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது ரூபாய் அப்படி தான் வரும். ஆனால் வேஸ்டேஜின்றது நமக்கு ஹை லெவலில் தானே இருக்குது, என்ன பண்ணுறது? இதுக்கு வந்து ஜிஎஸ்டி வேற ரெண்டு பர்சன்டேஜ் சாரி மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வேற கொடுக்கணும்.
State G G S T, central G S T எல்லாமே வந்து ரெண்டு இதுவுமே கொடுத்து அதுக்கு டோட்டல் பில்லு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து இந்த ஒரு ஒன்று புள்ளி நூற்றி நாற்பத்தி ஒரு மில்லி இந்த பன்னீர் சொம்பு உருக்கள் வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு கடையில் போய் நான் வந்து எஸ்டிமேட் பில்லு பார்த்துட்டு தான் அதுக்கு அடுத்தது ஜிஆர்டியில் போய் வாங்கினேன். ஏன்னா நான் போன கடையில் எல்லா கடையிலையுமே இதோடைய வேஸ்டேஜ் வந்து ஹை லெவலில் இருந்தது. ஜிஆர்டியில் மட்டும்தான் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்தது. அதனால தான் வந்து நான் ஜிஆர்டியில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இந்த பன்னீர் சொம்பு எப்படி இருக்கு, யாரெல்லாம் நீங்கள் வந்து தாலியில வந்து கோத்து போட்டிருக்கீங்க, உங்களுடைய மாங்கல்யத்தையோட சேர்த்து இதை போட்டிருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படிதாங்க இன்னைக்கு வந்து இருபதாம் தேதி போய் சூப்பராகவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். நீங்களுமே வந்து சேவிங்ஸ் பண்ணி இருந்தீங்க, உண்டியல் சேவிங்ஸ் எல்லாம் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா அழகா வந்து இந்த மாதிரி வந்து கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இதுவுமே வந்து ஃபியூச்சர்ல வந்து நமக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். நீங்க காயினா கூட வாங்கி வச்சுக்கலாம். எனக்கு இது தேவைன்றதுனால வந்து இந்த டைம் வந்து வாங்கி வாங்கிட்டு வந்துட்டேன். நான் எப்பொழுதுமே காயின்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். ஆனா இது என்னை பொறுத்தவரையும் ஹை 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 லெவல்ல தான் வந்து வேஸ்டேஜ் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. மற்ற கடையை விட இங்கே ஜிஆர்டியில் பரவாயில்லையாக தான் இருந்தது. அதனால நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனால் இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வேஸ்டேஜ் கொடுத்தெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். நீங்களுமே வந்து உங்களுக்கு வந்து எப்படி வேஸ்டேஜ் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அந்த மாதிரி பொருட்களை வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீ உங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து சேவிங்ஸ் பண்ணுவீங்க அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய லைக்கும் உங்களுடைய கமெண்ட்டும் தான் எனக்கு மோட்டிவேஷனல். எல்லா வீடியோலும் சொல்றது தான். உங்களுடைய என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடிக்கடிக்கு வரும். இதில் என்ன வாங்கியிருக்கேன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.